தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வங்கதேசத்திலே கொல்லப்படுகின்ற ஒடுக்கப்படுகின்ற விரட்டி அடிக்கப்படுகின்ற சிறுபான்மை இந்துக்களை காப்பாற்றக் கோரி பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம் இன்றைக்கு சிறுவாபுரி முருகன் கோவிலிலே வேலோடு வந்து பிரார்த்தனை செய்திருக்கிறோம் வங்கதேசத்திலே தேசத்திலே சிறுபான்மையாகிவிட்ட இந்துக்கள் இன்றைக்கு நிர்கதியாக இருக்கிறார்கள் கோயில்கள் இடிக்கப்படுகின்றன பெண்கள் கடத்தி செல்லப்படுகிறார்கள் கட்டாய மதமாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கங்கையின் முகத்வாரமான வங்க மாநிலம் சுவாமி விவேகானந்தரின் மாநிலம் நேதாஜியின் மாநிலம் ரவீந்திரநாத் தாகூரின் மாநிலம் கோடி கோடி ஆண்டுகளாக இந்துக்கள் பூர்வகுடிகளாக வசித்து வருகின்ற அந்த மாநிலத்திலே நம்முடைய ஜனத்துவை குறைந்துவிட்ட காரணத்தினால் சமீபத்திலே ஏற்பட்ட அரசியல் மாற்றம் பாகிஸ்தான் தூண்டுதலின் பேரிலே அங்கே நம்முடைய இந்துக்கள் அடிக்கப்படுகிறார்கள் இந்த நிலைமை மாற வேண்டும் இந்திய அரசு அதற்கு குரல் கொடுக்க வேண்டும் ஐநா மன்றம் அமைதிப்படையை அங்கே அனுப்பி கலவரங்களை கட்டுப்படுத்த வேண்டும் இந்த பிரார்த்தனை முருகப்பெருமானின் திருவடிகளிலே இன்றைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது இந்த பகுதியிலே பொன்னேரியிலே ஒரு நல்ல வளர்ச்சி திட்டம் கல்லூரியிலே துவக்கி வைப்பதற்காக அதானி குழுமம் அவர்களுடைய கார்பரேட் ஃபண்டில் சிஎஸ்ஆர் ஃபண்டில் அதை துவக்கி வைக்கிறாங்க இதில் அரசியல் தேவையில்லை இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக அதானி குடும்பம் சமீபத்திலே கூட தமிழக அரசோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறது நம்முடைய விமான நிலைய விரிவாக்கம் துறைமுக மேம்பாடு சூரிய மின் உற்பத்தி இப்படி பல விஷயங்களிலே நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய அரசு அதிகாரிகள் இவங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க வளர்ச்சி திட்டங்கள் இங்கே நடைபெறுகிறது இதே மாதிரி தான் அதானி நிறுவனம் நம்முடைய தமிழகத்துக்கு வர வேண்டிய குளச்சல் துறைமுகம் அது அங்கே இருக்கிற கிறிஸ்துவ மிஷினரிகள் எதிர்ப்பு காரணமாக அது கேரளாவுக்கு போயிடுச்சு அங்கே விளிஞ்சத்தில் அந்த துறைமுகம் அதானியை எதிர்க்கக்கூடிய பிணறி விஜயன் அரசாங்கம் அங்கே துறைமுகம் அதானியின் துறையோடு அமைத்து இன்னைக்கு அந்த துறைமுகத்தில் கப்பல் போக்குவரத்து சிறப்பாக நடக்கும் தமிழ்நாட்டில் மின்சார பற்றாக்குறை இருக்கு இந்த மின் மின்சார பற்றாக்குறையை போக்கணும்னா மின் உற்பத்தியை பெருக்கணும் அதுக்கு அதானி வந்து இங்கே தொழில் பண்றாங்க அதை வந்து ஒரு அரசியலாக்கி இங்கே வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் ஒரு நல்ல திட்டத்தை இந்த கல்லூரியில் பொன்னேரியில் இந்த கல்லூரியிட தூக்கி வந்திருக்காரு அதில் வந்து அரசியல் பண்ணுவதை அவசியம் இல்லை தமிழக அரசும் இது சம்பந்தமான இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுத்து இந்த எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இந்த திட்டங்களை இங்கே அனுமதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன் நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி இரு சக்கர வாகன பேரணி அதுக்கு உடனே தடை இதுக்கு வந்து தடை விதித்தது சட்ட திரோதம் கொடி ஏற்றுவதை யாராவது தடுத்தால் அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது சொல்லி கொடியோட பேரணி போன தடை செய்தது நேற்றைய தினம் இந்து முன்னணி பேர் இயக்கத்தின் சார்பிலே வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஒரு போராட்டம் அறிவித்தார்கள் அந்த போராட்டத்துடன் தடை அவர்களை கைது செய்திருக்கிறார் இந்த போக்கு மாற வேண்டும் இன்னைக்கு பாருங்க இந்திரா காந்தியுடைய பேத்தி பிரியாங்கா காங்கிரஸ் கட்சி தலைவி வங்கதேச இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்காங்க ரொம்ப ஆச்சரியம் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து வங்கதேச இந்துக்களை காப்பாற்றணும்னு குரல் கொடுத்திருக்கிறார்கள் சத்குரு ஜெகி வாஸ்தேவ் ஆன்மீகவாதிகள் தரப்பில் இருந்து வங்கதேச இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கிறார்கள் இதெல்லாம் வரவேற்க வேண்டிய விஷயம் எந்த கட்சியில வேணாலும் இருந்தால் ஒரு மத அடிப்படையில் இந்துக்கள் ஒடுக்கப்படுகிற போது எல்லா கட்சியும் திமுக வந்து குரல் கொடுக்கும் கனிமொழி வந்து மணிப்பூர் பெண்களுக்காக போராடுனாங்க அதே மாதிரி பல விஷயங்களுக்காக காஷ்மீர்ல அதுக்காக போராடுனாங்க ஏன் வங்கதா சேர்ந்துக்கல அனாதைங்க நீங்க ஒரு காலத்துல கருணாநிதி அவர்களை தென்னாட்டு புஜிபூர் ரகுமான் கூப்பிட்டீங்கல்ல கருணாநிதியை தென்னாட்டு புஜிபூர் ரகுமான் கூப்பிட்டீங்க இன்னைக்கு அந்த புஜிபூர் ரகுமானுடைய மகள் அந்த வங்கதேசத்துல அந்த முஸ்லீம் பெண்மணி அவங்களுக்கு நாம அடைக்கலம் கொடுத்துருவோம் ஆனா அங்க இருக்கிற இந்துக்களுக்கு யார் அடைக்கலம் கொடுக்கணும் திமுகவும் வங்கதேச இந்துக்களுக்காகவும் பங்கு கொடுக்க வேண்டும் தமிழ்நாட்டில் வகுப்பு சொத்து என்கிற போர்வியில் பழனிக்கு பக்கத்தில் பாலசமுத்திரம் திருச்சிக்கு பக்கத்தில் செந்துரை கிராமம் இந்த கிராமங்கள்லாம் மொத்தமாக வகுப்பு சொத்துன்னு அவங்களா டிக்ளேர் பண்ணிட்டாங்க அங்கே இருக்கிற மக்களெல்லாம் சிரமப்படுறாங்க இதே மாதிரி ஆம்பூர் வாணியம்பாடி பல பகுதிகளில் இந்த வகுப்பு சொத்து இதை சரி பண்ணுறதுக்கு தான் ஒரு நல்ல சட்டம் அந்த சட்டம் அது முஸ்லீம்களுக்கு நன்மை வைக்கக்கூடிய சட்டம் அதை வந்து வேண்டுமென்றே அதில் அரசியல் பேசி வந்து அது படுத்தாம அதை வந்து தடை செய்வது என்பது ரொம்ப தவறு அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் இந்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமிய சமூகத்துக்கு தான் நன்றி அது வந்து எந்த விதமான தீமையும் ஏற்படுத்தாது ஆனா வேணும்னே இவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகத்திலே இந்துக்கள் மத்தியிலே ஒற்றுமை ஏற்பட்டு ஆலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் இந்து சமய அறநிலையத்துறை முருகபக்தர்களின் மாநாட்டை நடத்துகிறது படதியிலே அதற்கு என்னுடைய வரவேற்பை அந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிகிறது இந்த ஆடி மாதம் எல்லா அம்மன் கோவில்களிலும் கூழ்வார்த்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி மங்கள பொருட்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இந்து மக்கள் கட்சி நடத்தி வருகிறது இன்றைக்கு பெரியபாளையம் அம்மன் கோவிலிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரம்ஜான் பண்டிகைக்கு இலவசமாக உணவு தானியங்களை கொடுக்குறாங்க நல்லது நிறைய கொடுக்குறாங்க அதே மாதிரி இந்த நம்முடைய கோவில் இருந்த ஆடி மாதம் அம்மன் கோவில்களை இருந்த கூழ் வார்ப்பதற்கு தேவையான உணவு தானியங்களை அரசாங்கம் இலவசமாக கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தோம் இந்த மல்யுத்த வீராங்கனை நூறு கிராம் எடை கூடுதலாக இருந்ததில் தகுதி அதுல வந்து பாஜக தான் காரணம் செல்வ சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப தவறான குற்றச்சாட்டுங்க நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய இந்திய நாடு முழுமையாக நாம இந்த மல்யுத்த போட்டியில் நூறு கிராம் எடை குறைவுன்னு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த பெண்மணிக்கு ஆதரவாக நாம் எந்தோரும் இருக்கு இந்த செல்வ பரந்தகை ரொம்ப மலிவான ஒரு அரசியல் பண்றாரு அவருக்கு என்னுடைய வன்மையான கன்னடத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அவருக்கு வந்து அதில் தங்கப்பதக்கம் தரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் ஆனால் அது வந்து எல்லா இந்தியர்களுமே இதில் மிகப்பெரிய வருத்தத்தை அடைந்திருக்கிறார்கள் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கணும் நரேந்திர மோடி ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காரு அதனால இதில் எல்லாம் அரசியல் பண்ண வேண்டிய அது வந்து ரொம்ப அது செல்ல பிறந்தக்கூடிய சின்ன புத்தியை காட்டுது அதுக்கு என்னுடைய வன்மையான கன்னடத்தையும் தெரியும் ஆனால் இப்போ தமிழ்நாடு மாநில காங்கிரஸோட பொறுப்பேற்று செல்வ பிறந்தது அவர் வந்ததுக்கு அப்புறமா வரத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு கட்சி காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏற்கனவே மூங்கி போன கப்பல் மூப்பனார் போன்ற தலைவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் போன்ற தலைவர்கள் இவங்கெல்லாம் வழிநடத்திய கட்சியில இப்போ வந்து செல்லுப்பருந்துகை வந்து என்ன பண்ணாரு காப்பாத்த போகிறோம் அவர் திமுகவோட ஏஜென்ட் தான் இங்க இருக்கிறார் அவ்வளவுதான் அதனால காங்கிரஸ்ங்கிறது ஏற்கனவே தமிழகத்துல முடிந்து போன சகாப்தம் தமிழகத்துல மீண்டும் காமராஜர் ஆட்சி கொண்டு வரக்கூடிய வல்லமை அண்ணாமலைக்கு மட்டும்தான் இருக்கு தேசிய கட்சி மீண்டும் எழுத்து வர வேண்டும் என்று சொன்னா அது பிஜேபி தான் எழிச்சு வர முடியும் பழைய காங்கிரஸ் காரங்க தேசியவாதிகள் வளர்ச்சி அரசியல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிங்கிறது சத்தியமூர்த்தி பவனும் தான் காமராஜர் இருக்கிறாங்க சத்தியமூர்த்தி இந்த தேசிய எண்ணங்கள் இதெல்லாமே இன்னைக்கு பிஜேபி தரப்பு தான் பதினேழுக்கு அப்புறம் தான் வந்து உதயநிதி வந்து துணை முதலமைச்சர்னு சொல்லணும்னு ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு இதை பத்தி அவங்க எல்லாரும் பிடிப்பாடிகள் அவங்க நாடாளுமன்றத்திலேயே போய் தமிழக மக்கள் பிரச்சனையை பேசாம அண்ணா வாழ்க கருணாநிதி வாழ்க மு ஸ்டாலின் வாழ்க உதயநிதி ஸ்டாலின் வாழ்க அதுக்கு இந்து நிதி வாழ்க்கு கூட சொல்லுவாங்க அது கொத்தடிமைகளின் கூடாரம் என்பதற்கு இது ஒரு உதாரணம் உதயநிதி அவர்கள் இப்பவே அவர் வந்து சர்வ அமைச்சராக அமைச்சராகத்தான் இருக்கிறாரு

உதயநிதி வீட்டு மனைவி அந்த அம்மா காரில் விழுகிற கலாச்சாரம் இதுதான் திமுக கலாச்சாரம் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது மக்கள் வந்து அச்சத்துடன் நடமாடுகிறார்கள் எந்த நேரத்தில் என்ன வேணா நடக்கலாம் டெய்லி நீங்க பேப்பர் பாக்குறீங்க தினசரி கொலை கொள்ளை இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் நிலவி கொடுத்து